பாய். வேலை கிளம்பிட்டாங்க.
பாய். ம் சரி பாய்.
சரி போயிட்டு
ம் பத்திரமா இரு.
போய்ட்றேன்.
ஆ பாய்.
பாய். இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன மாசம் சொல்லு.
என்னது?
நீ சொல்லு. ஞாயிற்றுக்கிழமை தானே?
என்ன?
ஞாயிற்றுக்கிழமை தானே?
ரொம்ப முடியாமல் போயிருந்தது காய்ச்சல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு லீவு. இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல் லீவு பாருங்கள். அதனால் குழந்தைங்க நான் தான் பார்த்துக்கிறேன். என்ன பண்ணுறது, எனக்கு வேலை இருக்குது. வேலை வேறு இன்றைக்கி தான் வேலை வந்திருக்குது. அதுக்கு போகலான்னா இப்படி வேறு அழுகிறா அப்படி. சரி என்ன பண்ணுறது பாருங்கள் மக்களே, இதுதான் நம்மளுடைய வியாபாரத்தில் கிடச்ச பொக்கிஷம். பாருங்கள், பிலிப்ஸ் கம்பெனி பழைய காலத்து ரேடியோ. பார்த்தீங்கன்னா தெரியுங்க மக்களே, இது பேனாசோனிக் கம்பெனி. இதெல்லாம் ஒரு காலத்தில் என்ன ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா, இந்த ரேடியோ வேணும்னா நீங்கள் கால் பண்ணி இந்த ரேடியோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ம பொருட்கள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை நம்பி நாங்கள் யூடியூப்பு வச்சுருக்குறோம். அது இல்லாமல் நாங்கள் அட்ரஸும் போடுறோம். கணபதியில் தான் நாங்கள் இருக்கிறோம், குடியிருக்கிறோம். சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் எங்கள் வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான் எங்கள் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப். பாய். வேலை கிளம்பிட்டாங்க.
பாய். ம் சரி பாய்.
சரி போயிட்டு
ம் பத்திரமா இரு. குறும்பு பண்ணாத, வெளியில் போகாத. அவனை போன உடனே அவனை அங்கேருந்து கூப்பிட்டு இங்கே ஸ்கூல்லேருந்து பாடி பிள்ளை போயிட்டு வரேன். ம்
போய்ட்றேன்.
ஆ பாய்.
பாய்.
பூ செமத்தி செமத்தி பூ குளிச்சு மாத்தி
ஆ ஸ்கூல் லீவ் அன்னைக்கு?
அம்மா
ஏன் லீவு?
இன்னைக்கு
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன மாசம் சொல்லு.
என்னது
நீ சொல்லு. நீ சொல்லு பார்க்கலாம்.
தெரியலையே.
நீ சொல்லு தெரியும்.
என்னது?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே? ஞாயிற்றுக்கிழமை தானே?
என்ன
ஞாயிற்றுக்கிழமை தானே?
மக்களே வணக்கம் மக்களே. என்னடா ஆள் வித்தியாசமாயிட்டு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, சேவிங் பண்ணியிருந்தேன், அதனால தான் கொஞ்சம் அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்து ரொம்ப முடியாமல் போய் ஒரு வாரமாக முடியல. ரொம்ப படுக்க படுக்கையாக போய் சேவிங் கூட பண்ணலை. பழைய போட்டால் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் சேவிங் நேற்றா பண்ணி கொஞ்சம் நல்லா இப்போ தான் நல்லா இருக்குது. ரொம்ப முடியாமல் போயிருந்தது காய்ச்சல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு லீவு. இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல் லீவு பாருங்கள். ஒரே குறும்பு அழுந்துட்டே இருக்கிற அப்படி பாப்பா. அவங்க அம்மா வேலைக்கு விட்டு போட்டு இப்போ தான் வந்தேன், பார்த்துருப்பீங்க. அவங்க அம்மா வேலைக்கு விட்டு போட்டு வந்திருந்தேன்.
பாருங்கள், வீட்டில் சரியான குறும்பு. பையன் வெளியே போய் உட்காந்துட்டு விளையாண்டுருக்கிறான். அவனும் குறும்பு தான், என்ன பண்ணுறது பாருங்கள். இதுதான் என் வீட்டில் நடக்குது பாருங்கள். இதுதான் டெய்லி ரொட்டீன் வீடியோ. இன்றைக்கி இன்னைக்கு குழந்தைங்க லீவு, ரெண்டு பேரும் எங்கள் நான் தான் பார்த்துக்கணும். எனக்கு சரி அம்மா வந்துடும் வந்துடும். அப்புறம் ரொம்ப சரி இரு, அதனால் குழந்தைங்க நான் தான் பார்த்துக்கிறேன். என்ன பண்ணுறது, எனக்கு வேலை இருக்குது. வேலை வேறு இன்றைக்கி தான் வேலை வந்திருக்குது. அதுக்கு அதுக்கு போகலான்னா இப்படி வேறு அழுகிறா அப்படி. சரி என்ன பண்ணுறது. இதுதான் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்து நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ கஷ்டத்துலேயுமே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். அதை கொஞ்சம் பார்த்து உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே பாருங்கள் மக்களே, இதுதான் நம்மளுடைய வியாபாரத்தில் கிடச்ச பொக்கிஷம். பாருங்கள், பிலிப்ஸ் கம்பெனி பழைய காலத்து ரேடியோ கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். கேள்விப்படாதவங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து என்ன கம்பெனினா பேனாசோனிக். இது கேசட் போட்டு யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அப்புறம் இது வந்து ஆம்பிளிஃபையர். இது வந்து ரெண்டு ஸ்பீக்கர் இதோட இருக்கிறது. இது வந்து நியூ மாடல். இதெல்லாம் எதுக்கு நான் இப்படி காட்டுறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆமாம் மக்களே, இந்த பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறேன். அதான் இந்த வீடியோ காட்டுறதுக்காக தான் பா போடுறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியுங்க மக்களே, இது பேனாசோனிக் கம்பெனி. இதெல்லாம் ஒரு காலத்தில் என்ன ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவும் ஃபேமஸ். கேசட்லாம் போட்டு பார்க்குறதா அப்போல்லாம் அப்போல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை, ப்ளூடூத் இல்லை, பென்ட்ரைவ் போடுற மாதிரிலாம் இல்லை, கேசட் தான் மெயின். ஆனால் இப்போ அந்த கேசட்டுக்கே வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு காலத்தில் என்ன செட்டு தெரியுங்களா? நான் கூட குழந்தையில போது பார்த்துருக்குறேன். ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல்னால் காட்டுறேன் பாருங்க. பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள். உன்னி அப்படியே இதாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். உள்ளே இப்படி கேசட் போட்டுக்கலாம். இது சேல்ஸ் இதாக பண்ணிகிட்ருக்கிறேன். அதான் உங்களுக்கு இந்த வீடியோ. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன். ஒரு ஆயிரரூவானா கொடுத்துர்லாம். வேணுங்கிற சொல்லுங்கள், நான் கொரியரில் கூட போட்டு விட்டுறேன். மக்களே, நாங்கள் பழைய பொருளெலாம் சேல்ஸ் பண்ணுறோம், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து வெளியூருக்குலாம் அமுச்சு விட்டு தான் இருக்கிறோம். ரீசெண்டாக கூட கேரளா கூட நான் ட்ரில்லிங் மிஷினு, அப்புறம் பழைய டெலிஃபோனு இந்த மாதிரிலாம் அமுச்சு விட்ருந்தேன். திருப்பூரில் ஒரு ஃபோன் ஒன்று அமுச்சு விட்ருந்தேன். இந்த மாதிரி நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி பழைய பொருட்கள்லாம் வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக நம்பிக்கையோடு அனுப்பலாம். ஏன்னா நாங்கள் யூடியூப்பில் இருக்கிறோம். எங்கள் அட்ரஸோடு நாங்கள் உங்களுக்கு டெலிவரி அட்ரஸும் கீழே கொடுக்குறோம் பாருங்கள். வேணுன்னா கூட நேரடியாக கூட வந்து வாங்கிக்கிங்க. வேணுங்கிறவங்க, அப்படி எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க நேரடியாக வந்து இந்த பொருட்களை வீட்டில் வந்து வாங்கிக்கலாம். கீழே அட்ரஸும் கொடுக்குறேன், ஃபோன் நம்பரும் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பாருங்கள், செட்டில் ஒர்க்கிங் கண்டிஷன் அருமையாக இருக்குது, பார்த்துருப்பீங்க. மேலே ஒரு சிவப்பு கலர் பட்டன் வருது, அதெல்லாம் எதுன்னு நம்மளுக்கு தெரியாது, அது தெரிஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். ஓகே, பார்த்துங்க, செட்டு அருமையாக தான் இருக்குது. மேக்ஸிமம் நான் நல்ல பொருள் தான் கொடுப்பேன். எங்கே கொடுத்தாலும் நான் பொருள் வந்து நல்ல பொருளை தான் கொடுப்பேன். அந்த பொருள் சரியில்லைன்னா நான் அனுப்ப மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு இருபது பொருள் வரைக்கும் அனுப்பியிருப்பேன். ஏன்னா கடை இருக்கிறப்போ நான் அனுப்ப முடியாது. இப்போ கடை எடுத்துட்டனால கடையில் வச்சாவே நான் வாங்கிட்டு போயிடுவாங்க. முதல்ல வந்து கடைக்கு வெளியே வச்சுருவேன், வச்சுட்டாங்கன்னா கடையில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், மாடல் நம்பர்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் மாடல் நம்பர், பார்த்துக்குங்க. ஏன் நான் யூடியூப்பில் போடுறேன், அதுதான் மெயின். நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு நான் யூடியூப்பில் போடுறேன்னு கேட்பீங்க. இது வந்து நான் யூடியூப்பில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா, இது நான்லாம் வச்சுருக்கிறது என்னால் முடியாது. அதனால் இந்த மாதிரி பொருட்களை யூடியூப்பில் போடும்போது அது வந்து ஞாபகார்த்தமாக இருக்கும், நினைவுகளாக இருக்கும்ல, அதுக்காக தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ வரதெல்லாம் இருக்குது, ஆனால் அப்போல்லாம் வந்து பேட்ரி பேட்ரி பாருங்கள் மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரில. பாருங்கள் மக்களே, அப்போ வந்து இதில் பேட்ரி போட்டு போனோம்னா வெளியே எங்கேயாவது வச்சு பாட்டு கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி தான் இதில். அதனால் இது ரொம்பவும் ஃபேமஸ்ஸு இந்த ரேடியோவுக்கு மவுஸு. ஆனால் இதுக்கு ரஸ் இது வந்து விரும்புகிறவங்கன்னு இருப்பாங்க, நிறையா பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரிய பாருங்கள். கைப்பிடிலாம் உண்மையாக அருமையாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? அழகாக இருக்குது பாருங்க. ஆனால் பழைய பொருள் பழைய பொருள் தான், பொருள் நல்லா தாங்குது, அதுதான் இதில் ஸ்பெஷல். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதோட ஸ்பெஷல். இந்த பொருள் பார்த்தீங்கன்னா அதோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பொருள். இது வந்து ஒரு காலத்தில் நாங்களே வச்சுருந்தோம், இதோட பெரிய ரேடியோ வச்சுருந்தோம் ஒரு காலத்தில், நாங்கள் எங்கள் வீட்டிலேயே வச்சுருந்தோம். இதெல்லாம் பாட்டு கேட்டால் இது சின்ன ரேடியோ, ஆனால் இதோட பெரிய ரேடியோ வந்து சரியான சவுண்டாக இருக்கும். ஆனால் இதே சவுண்டு தான். பாருங்கள், கம்பெனி பிலிப்ஸ் கம்பெனி, அப்போவே பிலிப்ஸ் கம்பெனி இருக்குது, அப்போவே பேனாசோனிக், அப்போவே பார்த்தீங்கன்னா பாருங்கள் மக்களே, இந்த ரேடியோ வந்து என்ன கம்பெனி மக்களே? இந்த ரேடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து தெரியுதா மக்களே? இந்த ரேடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பார்த்துங்க, பேனாசோனிக்குன்னு போட்டிருக்கு, பார்த்துக்கிட்டிங்களா? லைட்டாக பேர் மட்டும் லைட்டாக மங்கலாக இருக்குது. நேஷ்னல் பேனாசோனிக் இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, நேஷ்னல் பேனாசோனிக் இந்த ரேடியோவோட பேர் வந்து பார்த்துங்க. அப்புறம் பார்த்துங்க மக்களே, அடுத்தது இந்த ரேடியோவோட பேர் வந்து பார்த்துங்க, பிலிப்ஸ் கம்பெனி. அப்போவே பே பேனாசோனிக் இதெல்லாம் அப்போவே ஃபேமஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா சுவிட்சு போயிருக்குன்னு நினைக்காதீங்க, சுவிட்சு கழட்டி இருக்குது. இப்படி மாட்டிக்கலாம். அதோ சுவிட்சை வந்து இப்படி மாட்டிக்கலாம், தகுந்த மாதிரி நம்ம சுவிட்சு மாட்டிக்கலாம் மக்களே. இது வந்து பிலிப்ஸ் கம்பெனி பார்த்துருப்பீங்க, பார்த்துங்க. ரேடியோ இது வந்து இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. சில பேர் சொல்கிறாங்க இதில் தங்கம் இருக்குது. இது வந்து ரேடியோ வந்து ம ரேட் அதிகம். இது வந்து ரேட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பத்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் போகுங்கிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருந்ததுன்னா நிறைய கொடுத்தவங்களே நிறைய விற்றுருப்பாங்க. நமக்கு வந்து பழசில் வந்துச்சு. அதே மாதிரி சொல்லிடுறோம் பார்த்துங்க. ரேடியோ அதே மாதிரி ரேடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்குது. காட்டுறேன் பாருங்கள், ரேடியோவில் அருமையாக தான் இருக்குது. ரேடியோவில் ஒரு பிரச்சனையும் இல்லை. டோர் மட்டும் ஸ்க்ரூ நாலு பக்கம் போட்டுக்குங்க. பின்னாடி டோர் மட்டும் கழண்டு கிடக்குது பார்த்துக்குங்க. ஸ்க்ரூ மட்டும் இங்கே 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 ஒரு நாலு பக்கம் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரேடியோ அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்துங்க மக்களே, சைடு ஓரத்தில் உடஞ்சிருக்குது பாருங்க. சொல்லிடணும், ஏன்னா நம்ம மக்கள் வாங்குறவங்ககிட்ட ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி கண்டிஷன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ரேடியோ கிடைக்கிறதே பெருசு. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரேடியோ யார் யாருக்கு தெரியும்னு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் வீட்டில் இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரேடியோவில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த மாதிரி பழைய பொருட்கள் சேல்ஸ் பண்ணுற காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வந்து நான் எங்கிட்ட இருக்குமோ இல்லையான்னு தெரியல. ஆனால் இது வந்து யூடியூப்பில் போட்டால் அது ஞாபகார்த்தமாக இருக்குங்கிறதுக்காக தான் யூடியூப்பில் போடுறதுக்கு காரணமே. பாடத்துக்கு அடுத்தது இந்த மாதிரி செட் இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு ஸ்பீக்கர் எல்லாம் ஒரு இன்ச்சு ஸ்பீக்கரு, அரை இன்ச்சு அகலம் ஸ்பீக்கர் பாருங்கள். ப்ரெசன்ட் சவுண்டுன்னு போட்டிருக்கா, என்ன பேர் போட்டிருக்குன்னு பார்த்துக்குங்க. பேர் படிக்க தெரியாது நம்மளுக்கு. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பீக்கர் வந்துடுது. இந்த மாதிரி ஆம்ப் வந்துடுது.
இதில் வந்து பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், ப்ளூடூத் கிடையாது. அப்புறம் டிஸ்பிளே வந்து டிஜிட்டலு பார்த்துக்குங்க. மைக் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, மைக் யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே, பார்த்துக்குங்க. இது வந்து வித்து எக்ஸ்ட்ரா பேஸ்ன்னு போட்டிருக்குது, பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க எக்ஸ்ட்ரா பேஸ்ன்னு போட்டிருக்கு. ரெண்டாவது வந்து மல் மல்டி மீடியோ பிளேயர் டபுள்னு போட்டிருக்கா, பார்த்துக்குங்க. அப்புறம் டிஜிட்டல் எஃப்எம் யூஎஸ்பின்னு போட்டிருக்கு. அப்புறம் எம்பி த்ரீ பிளேயர் டர்போ சவுண்டுன்னு போட்டிருக்கு, with ampli player entertainment. Okay, பார்த்துக்குங்க. ஸ்டிக்கர் கூட ஒன்று கிழிக்கல, புதுசு. இது அம்மாவும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்க இடத்துல இந்த பொருளை கொடுத்துருந்தாங்க. அந்த பொருளை தான் நான் இன்றைக்கி சேல்ஸ் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டில் நான் சொல்லலை, வேணுன்னா கால் பண்ணி பின்னாடி நாலு அண்ணா வந்துடும் உங்களுக்கு. நாலு ஸ்பீக்கர் சொல்லிக்கலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, பார்த்துக்குங்க. எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை நம்பி நாங்கள் யூடியூப்பு வச்சுருக்குறோம். அது இல்லாமல் நாங்கள் அட்ரஸும் போடுறோம். கணபதியில் தான் நாங்கள் இருக்கிறோம், குடியிருக்கிறோம். நாங்கள் கோயம்புத்தூர் கணபதியில் தான் குடியிருக்கிறோம். நேரில் கூட வந்து வாங்கிட்டு போகலாம், தப்பு கிடையாது. நீங்கள் போ இல்லை நீங்கள் கொரியர் தான் வாங்கணும் அப்படிலாம் நாங்கள் சொல்ல கிடையாது. உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிட்டு போகலாம், செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க. நாங்கள் சொல்லிடுவோம், இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கொடுப்போம். அது போட்டு இந்த மாதிரி நாங்கள் ஓடாமல் இருந்தால் பொருளை கொண்டு போய் நாங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்து ஏமாத்துறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஓடுற கண்டிஷன் பொருட்களை எடுத்து தான் நாங்கள் கொடுப்போம். அப்படி ஓடாத பொருட்களை நாங்கள் உடச்சி ஸ்கிராப்பில் போட்டுருவோம். ஓடுற பொருட்களை மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். அதனால் பார்த்துக்குங்க, தயவுசெய்து சொல்கிறோம். அடுத்தவங்களை ஏமாத்துகிற நோக்கத்தில் நாங்கள் பண்ணல. அப்படி ஒன்று நாங்கள் அப்படி ஒன்று ஏமாற்றி சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட வியாபாரம் எங்களுக்கு தேவையே இல்லை. அதனால் நல்லா இருக்கிற பொருளை தான் கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் வச்சுக்க முடியாத காரணத்துக்காக, எங்கள்கிட்ட கையில் காசு இல்லாதனால தான் இதெல்லாம் நாங்கள் வச்சுக்க முடியாது. எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, எங்கள் வீட்டில் வச்சுக்க முடியாது. அதனால தான் இந்த பொருட்கள் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற காரணமே. இல்லைன்னா எங்ககிட்ட பணம் இருந்தால் நான்லாம் கொடுக்கவே மாட்டேன். நான் வச்சு நான் ஒரு ஞாபகார்த்தம் வச்சுருப்பேன். அதனால் யூடியூப்பில் போட்டால் இது ஒரு ஞாபகமாக ஞாபகார்த்தமாக இருக்கும், மெமரிஸாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த யூடியூப்பில் விளம்பரம் பண்ணுறேன். இதை பார்த்து என் பையன் பெருசாகி என் பையன் பார்க்கும்போது எங்கள் அப்பா இதெல்லாம் வச்சுருந்தாரா அப்படின்னு ஒரு பையன் நினைப்பான். அதுக்காகவே அவங்களுக்கு இதுக்காகவே விளம் ஞாபகார்த்தமாக மெமரிஸாக மெமரிஸாக இருக்குன்னு சொல்லி தான் நான் யூடியூப்பில் போகிறதுக்கான காரணமே.
அதுக்காக விளம்பரப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. அது பிடிச்சா வாங்க, பிடிக்கலன்னா வாங்கவே வேண்டாம். எங்களை நம்புகிறவங்க வாங்குங்க, நம்பாதவங்க வாங்கவே வேண்டாம். கொரியர் வேணுமா கொரியர் போட்டு விட்றேன், ஒன்றும் நான் பிரச்சனை இல்லை. எங்கள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், அட்ரஸுக்கு சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் எங்கள் வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான் எங்கள் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ்ஸு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட்டு கேளுங்க ஃபோனில், எதாக இருந்தாலும் ரேட்டு ஃபோனில் மட்டும் கேளுங்க, நேரில் சொல்லலை, ஃபோனில் சொல்கிற ரேட்டு சொல்கிறேன். உங்களுக்கு ஒத்து வந்தால் கேளுங்க, முன்ன பின்ன பார்த்து கம்மி பண்ணி தரேன். நம்பிக்கையாக நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டால் உடனே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இன்றைக்கி காலையில் போடுறவங்களுக்கு மதியானம் உங்களுக்கு கொரியர் ஆயிரும். அப்படி இல்லையா இன்றைக்கி போடுறவங்களுக்கு நாளைக்கு கொரியர் போ அனுப்பிச்சி விட்ருவேன். நாளைக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்டா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள், மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள். நல்லா கேட்டுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள். இன்றைக்கி பணம் போட்டால் நாளைக்கு அமுச்சு விட்ருவேன், முடிஞ்சால் இன்றைக்கி அமுச்சு விட்ருவேன். அப்படின்னா இன்றைக்கி காலையில் போட்டிங்கன்னா மதியானத்துக்குள்ளே அமுச்சு விட்ருவேன். அப்படி இல்லையா மதியானம் பணம் போடுறீங்களா சாயந்தரம் அமுச்சு விட்ருவேன். சாயந்தரம் பணம் போடுறவங்களுக்கு அடுத்த நாள் தான் அமுச்சு விட முடியும், அடுத்த நாள் கொரியர் அனுப்ப முடியும். யாராக இருந்தாலும் அனுப்பலாம், தைரியமாக நம்பிக்கையோடு அனுப்புங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா சில பேர் நம்ப மாட்டாங்க. இப்போ நானே நினைப்பேன், நானே வந்து ஒரு பொருளை ஆர்டர் பண்ணுறேன், பார்த்துட்டு நான் ஆர்டர் பண்ணிவிட்டு பணம் போட்டுறதுக்கு யோசனை பண்ணணும்னா இல்லையா பண்ணுவேன். ஏன்னா எப்படி என் பணம் கேரண்டியாக இருக்கும் அப்படின்னு நம்புவேன். எப்படி என் பணம் வந்து கொடுத்தா, எப்படி பணம் கொடுத்தா எப்படி பொருள் வரும் அப்படின்னு நான் நம்பிக்கையில் இருப்பேனா? எப்படி நம்புவேன்? நம்ப மாட்டேன். ஏன்னா நம்ம பொருள் வர வரைக்கும் நம்மளுக்கு படபடப்பாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் யூடியூப் நடத்திகிட்டு இருக்கோம், நான் நம்பிக்கையோடு இருங்க, என்னை நம்புங்க. நான் நீங்கள் பணம் போட்டு விட்டோன்னா அடுத்த நாளே உங்களுக்கு டெலிவரி அனுப்பிச்சி விட்ருவேன். பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி நீட்டாக கொரியர் பாக்ஸ்லாம் எங்கிட்ட பாக்ஸ்லாம் இருக்குது, நீட்டாக பாக்ஸ் போட்டு அழகாக அட்ரஸ்லாம் போட்டு நீட்டாக எழுதி பார்சல் பண்ணி கொரியர் போட்டுருவேன். Maximum D T C courier, personal courier இந்த மாதிரி அனுப்பிச்சி விட்ருக்குறேன். பஸ்ஸில் வேணால் பஸ்ஸில் அனுப்பிச்சி விட்றலாம், பிரச்சனை இல்லை. யார் வேணால் சொல்லுங்கள், கூப்பிடுங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வேணும்னா ஏற வேறு என்ன மாதிரி பொருட்கள் வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கீழே கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்குங்க, என்னன்னு கேளுங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நான் தான் எடுப்பேன். மேக்ஸிமம் நான் எடுப்பேன், இல்லைன்னா எங்கள் வீட்டில் எடுப்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் கிடைக்காது மக்களே, எங்கள்கிட்ட அந்த மாதிரி பண்ண முடியாது. நாங்கள் வந்து இதில் வந்து பழசில் கிடைக்கிற பொருள் நாங்கள் கொடுக்குறோம். மேக்ஸிமம் பழசுலன்னா பழசுக்காக பழசில் கம்மியாக வாங்கிட்டுலாம் வர்றதில்ல, ரேட்டு கொடுத்தா வாங்கிட்டு வரோம். இது வந்து ஏதோ அந்த பொருட்களுக்கு வச்சு இந்த பொருட்கள் மேலே ஒரு லவர்ஸாக இருப்பாங்க சில பேர், இந்த பொருட்கள் மேலே ஒரு ஆர்வமாக இருப்பாங்க, அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகும் மேக்ஸிமம். அது இல்லாமல் நம்ம நான் கேட்குற பொருள் எதாக இருந்தாலும் நம்ம நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஸ்பேன் கேட்பாங்க, அது இதுன்னு கேட்பாங்க, நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சில பேர் நிறைய பேர் வீட்லேயும் வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகிறோம், வீட்டில் வந்து வாங்கிட்டு போகலாம். பக்கமாக இருக்கிறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களும் வீட்டில் வந்து வாங்கிட்டு போங்க. தூரமாக இருக்கிறவங்க ஏதாவது வர முடிஞ்சால் வந்து வாங்கிட்டு போங்க. அப்படி வர முடியாத கொரியர் போட்டு விட்றோம். ஓகே, நீங்கள் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் போட்டுருங்க. அப்படி என் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்க, ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் முதல்ல போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்றீங்க. வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டோன்னே நான் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பேக் பண்ணி எல்லா அட்ரஸ்லாம் பேக் எழுதி நீட்டாக கொரியர் ஆஃபீஸில் போய் எல்லாம் கொடுத்து அந்த எவ்வளோ வருது கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆனால் எல்லாமே பண்ணுறது ஓகே, ஆனால் கொரியர் சார்ஜ் நாங்கள் பண்ண முடியாது. பொருளுக்கு உண்டான காசு மட்டும் எங்களுக்கு கொடுங்க. அப்புறம் டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும், அது நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி வரும், நான் கொடுக்க முடியாது. டெலிவரி சார்ஜ் நான் கொடுக்க முடியாது, கொரியர் சார்ஜ் நான் கொடுக்க முடியாது. தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது எங்களுக்கு. இதிலெல்லாம் விற்றா எங்களுக்கு பாக்ஸ் போட்டு அனுப்பணும், அது பண்ணணும், அலையிறது இளையிறது, நாங்கள் போய் அலைஞ்சு இழைஞ்சு வாங்கிட்டு வரோம், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நாங்கள் மேக்ஸிமம் கம்மியாக தான் கொடுக்குறோம். அதுலேயும் கம்மியாக கேட்காதீங்க தயவுசெய்து. கொரியர் சார்ஜ் நீங்கள் போட்டு போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஐநூறுரூவா அக்கௌண்ட்டில் போடுறீங்க, அட்வான்ஸ் போடுறீங்க. போட்டுட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் சா உங்களோட இது உங்களோட அட்ரஸ்லாம் போட்டு விட்டு அமுச்சு விட்டோன்னா பாக்ஸில் நாங்கள் நீட்டாக பாக்ஸ் போட்டு அட்ரஸ் எழுதி கொரியர் கம்பெனிக்கு போய் கொரியர் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது செல்லான் வெயிட்லாம் போட்டு செல்லான் வாங்கிட்டு எவ்வளோ சார்ஜ் ஆகுது, கொரியர் சார்ஜ் ஆகுது எல்லாம் வா கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த கொரியர் அனுப்புன ரெசிப்ட் காட்டினதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பணம் மீதி பேலன்ஸ் போட்டு விட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பொருள் வந்து சேரும். அதனால் அந்த மாதிரி என்னை நம்பாதவங்க இப்படி நம்பலாம். நான் போய் ஐநூறுரூவா அக்கௌண்ட்டில் போடுங்க, ஐநூறுரூவா அட்வான்ஸ் போடுங்க. அப்புறம் கொரியருக்கு போய் அந்த செல்லன்லாம் வாங்கி உங்களுக்கு காட்டினதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் எடுத்து காட்டினதுக்கப்புறம் கொரியர் அனுப்பும்போது உங்களுக்கு காட்டுற காட்டும்போது நீங்கள் மீ பேலன்ஸ் போட்டு விட்டால் போதும். ஓகே, அப்படியும் பண்ணி விட்டுறலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு சூப்பரான பொருள் உங்களுக்கு வந்து சேரும். மக்களே, எது இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்றோம். நம்பிக்கையுடன் அனுப்பலாம். நீங்கள் என்னை நம்பி அனுப்பலாம், தைரியம் தைரியமாக அனுப்பலாம். நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம், எங்கள் அட்ரஸோடு கொடுக்குறோம். கீழே பார்த்துங்க, நம்பர் கொடுக்குறோம். நம்பிக்கையுடன் அங்கே அனுப்புங்க. எதாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு, எதாக இருந்தாலும் விசாரிச்சுட்டு நீங்கள் ஆர்டரை வாங்கிக்கலாம். ஓகே ஓகே மக்களே, இதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிறேன், இத்தனை நாள் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்காக தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ. சில பேருக்கு யூடியூப்பில் சொன்னால் உலகம் முழுவதும் போய் சென்றடைங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட மேலோட பொன்னான ஆதரவை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.